أشهد أن لا إله إلا الله.
அடுத்த வசனம் சொல்லுது, இன்னல்லதீன யகுத்தூன அஸ்வாத்தஹும் இந்த ரசூலில்லாஹி, யார் அல்லாஹ்வின் தூதரோடு அவங்களோட வாய்ஸை ஒரு டெம்போவை மெயின்டைன் பண்றாங்களோ, மெதுவா பேசிக்கொள்றாங்களோ, உலாஇக அல்லதீன இம்தஹனல்லாஹு குலூபஹும் லித்தக்வா. அப்ப இறை உணர்வுக்காக வேண்டி இல்லாட்டி தக்வாவுக்காக வேண்டி அல்லாஹு தாலா அவர்களது உள்ளங்களை டெஸ்ட் பண்ணி கொள்றார். லஹும் மக்ஃபிரத்துன் அஜ்ருன் அதீம், அவர்களுக்கு மிகப்பெரிய மன்னிப்பும் மிகப்பெரிய கூலியும் உண்டு. எங்களுக்கு தெரியும் தக்குவான்றது ஒரு டெஸ்ட். அல்லாஹ் தாலா அதை ஈஸியாக எல்லாருக்கும் கொடுக்கறதும் இல்லை. டெஸ்ட் இல்லாம எங்களுக்கு தக்குவாக்கு பெய்த்து கொள்ளவும் இல்லை. யார் சரி சோதனை இல்லாம லைஃப்ல டெஸ்ட் இல்லாம ஒரு நல்ல நிலைக்கு வரையலுமா? தக்குவாக்கு வரையலாம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்பட அதுக்கு முன்னுக்கு வாழ்ந்த நபிமார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வாழ்ந்த சஹாபாக்கள், அவர்களுக்கு பிறந்த புற வந்த சாலிஹீன்கள், சலஃபுகள், ஹலஃபுகள், இமாம்கள் எல்லாரும் கஷ்டப்பட்டு தான் இந்த தக்குவாவை எடுத்துக்கொள்ளணும். இது ஈஸியாக கிடைக்கிற சாமான் இல்லை. அல்லாஹ் தாலா எப்போ கொடுக்குறான்னு சொன்னால் ஒரு டெஸ்ட்டை கொடுத்து அதில் அவங்க பாஸ் பண்ணினாங்க. ஸோ யாருக்கு அல்லாஹு தாலா அந்த தக்குவாவை கொடுக்குறாங்களோ, யார் தங்களோட குரல்களை மெதுவாக பேசிக்கொள்கிறாங்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தாலா இவங்க டெஸ்ட்டில் பாஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அல்லாஹ் தாலா தக்குவாவை கொடுக்குறான். அவங்க தான் உண்மையிலே அல்லாஹு தாலாவை அஞ்சியவர்கள், அல்லாஹு தாலாவை பயப்பட்டவர்கள், அல்லாஹு தாலா இருக்கிறான் என்ற உணர்வோட வாழ்ந்தார்கள். உண்மையிலே ஜஸாக்கல்லாஹ் கைர். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட ப்ராக்டிஸ் எப்படி இருந்துச்சுன்னு சொன்னால், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மரணித்த பிறகும் கூட அந்த கபரால போகக்கொள்ள கூட அவங்களோட வாய்ஸை மெதுவாக தான் பேசி இருக்கிறாங்க. சஹாபா கூட பேசக்கொள்ள அந்த இடத்துக்கு போனாலும் கூட அவங்களோட வாய்ஸ் அவங்க தாழ்த்தி தான் பேசிக்கிறாங்க. ஏண்டா அந்த அளவுக்கு இந்த குர்ஆன் வசனத்தோட பெருமதி அவங்க விலை கொடு. அடுத்த வசனம் சொல்ல வருது, இன்னல்லதீன யுனாதூனக மின் வராஇல் ஹுஜராத். அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு குரூப் ஒன்று அவங்கள கூப்பிடுறாங்க. எதுக்கு பின்னான்னு சொன்னா வராஇல் ஹுஜராத், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட கம்பார்ட்மெண்ட்ஸுக்கு வெளியே இருந்து, வீட்டுக்கு வெளியே இருந்து, யா முஹம்மத் வெளியே வாங்க அப்படி கூப்பிடுறாங்க. அக்தருஹும் லா யாக்கிலூன், அவங்கள நிறைய ஆட்கள் வந்து ஒழுங்கான அறிவு இல்லாத ஆட்கள்.
வலவ் அன்னஹும் சபரு, நிச்சயமாக அவங்க பொறுமையோடு இருந்தாங்கன்னு சொன்னால், ஹத்தா தஹ்ருஜ இலைஹிம், நீங்கள் அவங்ககிட்ட போகும் வரைக்கும், லகான ஹைரன் லஹும், அது அவங்களுக்கு நலவாக இருக்கும். வல்லாஹு கஃபூருர் ரஹீம், நிச்சயமாக அல்லாஹ் தாலா மன்னிப்பவன், அருள் அருள்களை கொடுக்கிறவன். உண்மையிலே இந்த குர்ஆன் வசனம் சொல்ல வார கருத்து இல்லாட்டி இந்த குர்ஆன் வசனத்தில சபபன் நுசூல் என்னன்னு சொன்னால், இந்த ஆயா இறங்கினதுக்குரிய காரணம் ஹிஜ்ரி ஒன்பது ஆமுல் வுஃபூத் இல்லாட்டி இயர் ஆஃப் டெலிகேஷன். வேற வேற நாடுகளில் இருந்து ஒரு குரூப் ஒன்று வருது. இந்த குரூப்பில் நிறைய பேருக்கு வந்து உண்மையில ஒழுங்கான அறிவு இல்லை. அதில் தமீம் கோத்திரம், தமீம் ட்ரைப் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வைஃப் மார்ட அக்கமடேஷனுக்கு வெளியே நின்று கூப்பிடுறாங்க, முகமது வெளியே வாங்க. ஸோ இவங்களை பற்றி தான் இந்த வசனம் சொல்லுது. அப்போ அல்லாஹ் தஆலா சொல்கிறான், அக்ஸருஹும் லா யாக்கிலூன், அதில் பெரும்பாலானாக்கள் உங்களை பற்றி தெரியாது, இஸ்லாம்னா என்னன்னு தெரியாது, ப்ரொஃபட் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணுறேன்னா என்னன்னு தெரியாது. ஸோ நீங்கள் அதை பற்றி வரி பண்ணிக்கொள்ள வேணாம். என்றாலும் கூட வலவ் அன்னஹும் சபரு, அவங்க பொறுமையாக இருந்தாங்கடா, நீங்கள் வெளியே வரும் வரைக்கும் அவங்க வெயிட் பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு அது நன்மையாக இருக்கும். ஸோ இங்கனைக்கு சொல்ல வர விஷயம் என்னன்னு சொன்னால், ஒரு முஃமின் எப்பயும் சில விஷயங்களுக்காக வேண்டி வெயிட் பண்ணணும். நபிமார்களுக்காக வெயிட் பண்ணணும். இந்த ஹதீஸ், இந்த குர்ஆன் வசனம் என்ன சொல்ல வாரணத்தை கேட்கறதுக்கு நாங்கள் வெயிட் பண்ணணும். அறிஞர்களுக்காக வெயிட் பண்ணணும். அப்பதான் அது எங்களுக்கு நலவா இருக்கும். அப்ப இந்த வசனம் அதுக்கு பிறகு சொல்லுது, அப்படியே சொல்லிட்டு சொல்லுது, வல்லாஹு கஃபூருர் ரஹீம். இஸ்திக்ஃபார், இஸ்திக்ஃபார் செய்யறது முக்கியத்துவம். நீங்க பிழை செய்யலாம், ஆனா உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது, நீங்க தௌபா செஞ்சு கொள்ளுங்க, இஸ்திக்ஃபார் செஞ்சு கொள்ளுங்க. அப்படி நீங்க செஞ்சா அல்லாஹ் தஆலா உங்களை மன்னிப்பான். அபு உபைத் ரஹிமஹுல்லா அவங்க சொல்ற ஒரு வசனம் தான், நான் எப்பயும் என் லைஃப்ல எந்த ஒரு ஸ்காலர்ட இல்லாட்டி எந்த ஒரு அறிஞர்ட இல்லாட்டி எந்த ஒரு படித்த மனுஷன் கதவையும் நான் என் லைஃப்ல தட்டினதே இல்லை. எவ்வளோ நேரமாகினாலும் நான் வெளியே இருந்து வெயிட் பண்ணுவேன். அவங்க வந்த பிறகு தான் நான் அவங்களோட பேசுவேன். ஸோ அவங்களுக்குரிய ஸ்பேஸை நான் கொடுப்பேன். ஸோ இதுதான் இந்த வசனம் எங்களுக்குள்ள கொண்டு வர மாற்றம். நாங்கள் ஒரு குர்ஆன் ஹதீஸ், குர்ஆன் வசனத்தை கேட்கக்கொள்ள, ஒரு ஹதீஸை கேட்கக்கொள்ள, ஒரு அறிஞர் ஒரு விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணக்கொள்ள நாங்கள் வெயிட் பண்ணணும். எங்கட அவங்களுக்கு முந்தி கருத்து தெரிவிக்க மேலா, அவங்களோட கருத்துக்கு எதிர்கருத்து தெரிவிக்க மேலா, அவங்களோட ஆர்கியூமெண்ட் பண்ண போக மேலா, அன்லெஸ் அவர் சொல்றது பிள்ளைன்னு கண்டா, இல்லாட்டி குர்ஆன் வசனம் ஒரு அறிஞர் பேசுறதுக்கு எதிராக இருக்குதுன்னு கண்டா தான் நாங்கள் பேச போகணும். அதை நாங்கள் நூற்றுக்கு நூறு வீதம் வெரிஃபை பண்ணிக்கொள்ளணும். அதுக்கு பிறகு தான் நாங்கள் பேசணும்.
أشهد أن لا إله إلا الله.